கோபி ஈஸ்வரி ரெண்டு பேருமே சேர்ந்து வாக்கிங் போயிட்டுருக்காங்க. அப்போ ஆப்போசிட்டில் வராங்க பாக்கியா, ஸ்கூட்டி ஓட்டிகிட்டு வராங்க. நில்லு பாக்கியா, என்ன இப்போ இவ்வளோ சீக்கிரமாக கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, கொஞ்சம் வேலை இருக்குது, அதான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து போகிறாங்க. அப்போ கோபி கேட்குறாரு, ஆமாம் இவ இவ்வளோ சீக்கிரமாக போகிறாளே வேலைக்கு, அப்போ வீட்டில் சமைக்கிறது எல்லா வேலையும் யார் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. அந்த வேலையும் சேர்த்து அவள் தான் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வந்தவொடனே யோசிக்கிறாரு, ஏன் அந்த பாக்கியாவால் ரெண்டு வேலை பார்க்க முடியுது, என்னால் பார்க்க முடியாதா? என்னால் அம்மாவையும் கவனிச்சிக்க முடியும், அங்கே ஒர்க்கும் பார்க்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே மாதிரி போகிறாரு கிச்சனுக்கு, போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு வராரு. வந்துட்டு சாப்பாடு கொண்டு வராரு, கொண்டு வந்து கொடுக்குறாரு. அம்மா மதியானம் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உட்காஞ்சி சாப்பிட வைக்கிறாரு. அதே மாதிரி நைட்டு சாப்பாடு கொண்டு வராரு, உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாரு, டீ போட்டு கொடுக்குறாரு. எல்லாமே பார்த்து பார்த்து கூட இருந்து கவனிக்கிறாரு. இது எல்லாத்தையுமே ராதிகா அவங்க அம்மா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அம்மா இங்கே என்னம்மா நடக்குது அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. அதான் எனக்கும் ஒன்றுமே புரியல, உங்கள் வீட்டுக்காரு விழுந்து விழுந்து அவங்க அம்மாவை கவனிக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுல்ல, அதனால் மதியம் வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, டீ கொடுக்குறாரு, நைட்டும் கரெக்டாக சாப்பாடு கொடுக்குறாரு, எல்லாமே பார்த்துக்கிறாரு. வந்துட்டு வந்துட்டு போகிறாரு அவரோட கிச்சனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பேச போகிறாங்க. என்னால் முடியல, நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹால்லேயே அப்படியே கோபி தூங்குறாரு. தூங்கிட்டு அடுத்த நாள் போகிறாரு. காலையில் வாக்கிங் போகும்போது அப்படியே பாக்கியாவை மறுபடியும் பார்க்குறாரு. பாக்கியா நில்லு, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை உன்னால் எப்படி வீட்லேயும் வேலை செய்ய முடியுது, கிச்சன்லேயும் வேலை செய்ய முடியுது அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பாக்கியா அங்கேருந்து போகிறாங்க. ஆமாம் என்ன பெருசாக கேட்டுட்டேன் இவ்வளோ கோவப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோபி வராரு. ராதிகா மறுபடியும் பேச வராங்க. ஐயோ எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு தூங்குறாரு. என்ன கோபி என்னதான் நடக்குது இங்கே? என்ன பேச வந்தாலே என்கிட்ட பேச மாட்டேறீங்க, டயர்டாக இருக்குன்னு படுத்துறீங்க, கிச்சன் போகிறீங்க, உங்கள் அம்மாவை கவனிக்கிறீங்க, இப்படியே இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, எங்கள் அம்மாவை நீங்கள் சரியாக பார்த்துக்கல, அதனால தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு.